தமிழக முதலமைச்சர் ஏழு நாடுகளுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாங்க. ஆனா ஒரு பைசா கூட முதலீடா வரலன்னு சொல்லிட்டு பாமக அன்புமணி வந்து
ஏங்க, முதல்ல போய் உங்க அப்பாவை பார்த்துக்க சொல்லுங்க. அவங்க அப்பாவுக்கு மரியாதை செய்ய சொல்லுங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாரு? என் பையனை கொலை பண்ண பாக்குறான்றார். இந்த குற்றச்சாட்டு ஒரு தெரிகிறாரு, உங்களுக்கு அவமானமா இல்லையா அன்புமணி? அதாவது இதை நீங்க எப்ப சொல்லணும், எப்போ சொல்லணும்? ஆய்வு கொடுத்துருக்காங்களே, கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு நாடுகளை அந்த கோப்பையை வைத்துக் கொண்டு என்ன இப்ப சொல்வீங்களா? அதாவது இப்போது அது பத்திரிகைகள் சொல்வதுக்கு முன்னால் நீங்க எழுத்து மூலம் கேட்டிருக்கலாம்ல. குறை நேரம் இருக்கு, நிறைய இருக்கு, குறைகள் இருக்கு, நிறைகள் இருக்கு, பேசிருக்கலாம். ஏன் பேசல நீங்க? அதானே
இல்ல பதினாலாம் தேதியே பதினேழாம் தேதியே வந்துருச்சு ரிப்ளை. ஆனா வந்து மோடி வர்ற அன்னைக்கு தான் ரிப்ளை பண்றாங்க.
உன்னதான் திட்டிக்கின்னு இருக்கோம் மைக்கில்,
இதுல வந்து திமுக அரசியல் பண்ணுது அப்படின்னு பாஜக.
மைக்கில் உன்னதான் திட்டிக்கின்னு இருக்கோம்.
ஏங்க, தமிழ்நாட்டுக்கு விரோதமாக எதை செய்தாலும், ஒன்றிய அரசு செய்தாலும் அது எதிர்க்கின்ற ஒரே துணி உள்ள கட்சி திமுக தான். துணி உள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களை தலை குனிய விட மாட்டோம் என்று உறுதியெடுத்து செயல்படுகிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.